சிறு துரும்பும் பல்குத்த உதவும். பஞ்சத்திலே பணக்காரன் ஆனவன் பரட்டை சுந்தரம். அவனுக்கு அப்பு என்னும் ஒரு அப்பாவி வேலைக்காரன் இருந்தான். அப்பு எது செய்தாலும் மட்டி பயலே மடப்பயலே காரியம் உருப்படியா செய்றதில்லை என்று குறை சொல்லியே வந்தான் பரட்டை. முதலாளி, சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல என்றைக்கேனும் ஒருநாள் இந்த மட்டி மடையன் உதவுவான் பாருங்கள் என்றான் மட்டி. அதையும் பார்ப்போம்டா என்று சொல்லியிருந்தான் பரட்டை. ஒருநாள் மதுரையிலிருந்து மாணிக்கம் எனும் ஒரு ரவுடி பரட்டையை தேடி வந்தான். வாசலில் நின்றிருந்த அப்புவிடம் பரட்டை இருக்கிறாரா என்று அதட்டி கேட்டான். நீங்கள் யார் என்று அப்பு கேட்டான். நான் யார் என்பது உன்னிடத்திலே சொல்ல வேண்டிய அவசியமில்லை. பரட்டை இருக்காரா இல்லையா? இரட்டை மேற்கோள்குறி. மாணிக்கம் வந்த வேகமும் அவன் ஆவேசமாக கேட்ட விதமும் அப்புவுக்கு சந்தேகத்தை தோற்றுவித்தது. இவனால் நம்ம முதலாளிக்கு ஆபத்து வந்தாலும் வரலாம் என்று யூகித்தவனாய், முதலாளி SP யுடன் முக்கிய விஷயமாக பேசிக்கிட்டிருக்காரு. 5 நிமிடம் இப்படி உட்காருங்கள், பேசி முடித்தவுடன் நீங்க வந்திருக்கும் விஷயத்தை சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு அப்பு பங்களாவிற்குள் சென்றான். SP இடம் முக்கிய விஷயமாக பேசும் அளவிற்கு பரட்டை இருக்கிறார் என்றால் செல்வாக்கு உள்ளவராகத்தான் இருப்பார். இவரை நான் அடித்தால் சிக்கலில் மாட்டிக் கொள்வேன் என்று நினைத்த மாணிக்கம் சொல்லாம கொல்லாம அங்கிருந்து வெளியேறினான். 5 நிமிடம் கழித்து அப்பு வாசலை எட்டி பார்த்தான். வந்த ஆளில்லை. அந்த நேரத்தில் பரட்டைக்கு செல்போனும் லேண்ட்லைன் போனும் அலறத் தொடங்கின. ஹலோ, யாரு? வேலைக்காரன் அப்புவா? உங்க முதலாளியை நாங்க அனுப்பின மாணிக்கம் அடித்து நொறுக்கியிருப்பானே. அடித்து ஒன்னும் நொறுக்கலே, வந்த ஆள் தான் ஓடிப் போயிட்டான். டேய் அப்பு, நீ என்னடா சொல்றே? எங்க முதலாளிக்கு ஒன்னும் ஆகலே, இதோ அவர் கிட்டேயே கொடுக்கிறேன் பேசுங்க என்றோ ரிசீவரை பரட்டை கிட்ட கொடுத்தான். ஹலோ ஹலோ, எதிர்முனையிலிருந்து பதில் வராததை கண்ட பரட்டை, டேய், போனிலே யாருடா பேசினது? ஏன் நான் பேசும்போது கட் பண்ணிட்டாங்க? அது வேறொன்னும் இல்லே முதலாளி, உங்களை அடிக்க ஆளை அனுப்பியிருக்காங்க. யாருடா? யாருன்னு தெரியலே. அந்த ஆள் எங்கேடா? அந்த ஆளை நான் தான் அனுப்பிட்டேன். எப்படிடா? இரட்டை மேற்கோள்குறி. வந்த ஆள்கிட்ட நீங்க SP யோட பேசிக்கிட்டிருக்கிறதா போய் சொன்னேன். அப்புறம் உங்களை கூப்பிட போறது மாதிரி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தேன். பிறகு வந்த ஆள் தடம் தெரியாம போயிட்டான். அப்புறம் போன் வந்தது. யார் பேசினாங்க? உங்க பார்ட்டனராயிருந்து பிரிஞ்சவங்கெல்லாம். என்ன பேசினாங்க? நாங்க அனுப்பி வச்ச ஆளு உங்க முதலாளியை போட்டு தள்ளியிருப்பாங்களே ன்னு கேட்டாங்க. நீ என்ன சொன்னே? அப்படிங்களா, இதோ அவர் கிட்ட பேசுங்கன்னு உங்ககிட்ட போனை கொடுத்தேன் என்று விலாவாரியாக அப்பு சொன்னான்.
நல்லவேளை பொய் சொல்லி வந்த ஆளை அனுப்பி எதிரிகளிடத்திலிருந்து என்னை காப்பாற்றி விட்டாய். சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல என்றைக்கேனும் இந்த மட்டி மடையன் உதவுவான் என்று சொன்னதனை நிரூபித்து விட்டாய். சமயோசித புத்தி கொண்ட உன்னை இனிமேல் மட்டி மடையன்னு சொல்லி திட்ட மாட்டேன் என்று அன்புடன் கூறிய பரட்டை அப்பு வை கட்டிச் சேர்த்து பிடித்து தழுவி தனது ஆதரவினை தெரிவித்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.